தங்கையே காருண்ய ஒளியே காஞ்சியில் என்றும் உன்னாட்சி. காஞ்சி நகரில் கருணையாய் நின்ற கண்மணி பாலா காமாட்சி. முத்துப்பல் சிரிப்பும் மூக்குத்தி ஜொலிப்பும் முகத்தின் அழகினை கண்டேனே. முத்துப்பல் சிரிப்பும் மூக்குத்தி ஜொலிப்பும் முகத்தின் அழகினை கண்டேனே. முத்து சப்பரத்தில் அமர்ந்து வலம் வரும் முதல்வி சரணம் காமாட்சி. முத்துப்பல் சிரிப்பும் மூக்குத்தி ஜொலிப்பும் முகத்தின் அழகினை கண்டேனே. முத்து சப்பரத்தில் அமர்ந்து வலம் வரும் முதல்வி சரணம் காமாட்சி. காஞ்சி நகரில் கருணையாய் நின்ற கண்மணி பாலா காமாட்சி. கண்ணனின் தங்கையே காருண்ய ஒளியே காஞ்சியில் என்றும் உன்னாட்சி ஆட்சி. காஞ்சி நகரில் கருணையாய் நின்ற கண்மணி பாலா காமாட்சி. அம்மா என்றழைத்து விட்டால் அன்புடனே ஓடி வந்து என்னடா கண்மணியே என்று தேவி கேட்டிடுவாள். அம்மா என்றழைத்து விட்டால் அன்புடனே ஓடி வந்து என்னடா கண்மணியே என்று தேவி கேட்டிடுவாள். அம்மா என்றழைத்து விட்டாள். பச்சை நிறமேனியளே கையில் கிளி கொண்டவளே. பச்சை நிறமேனியளே கையில் கிளி கொண்டவளே. இச்சையெல்லாம் பூர்த்தி சுவாமி நடராஜன் தில்லை அம்பலவாணன் சேர்ந்து புரியும் நடனத்தை சேவிக்க ஆசை என்பேன். சேர்ந்து புரியும் நடனத்தை சேவிக்க ஆசை என்பேன். அம்மா என்றழைத்து விட்டால் அன்புடனே ஓடி வந்து என்னடா கண்மணியே என்று தேவி கேட்டிடுவாள். அம்மா என்றழைத்து விட்டாள். ரங்கமன்னார் சோதரியே ராஜேஸ்வரியே செந்தூரழகன் அன்னையே சிவபெருமான் தேவியே. செந்தூரழகன் அன்னையே சிவபெருமான் தேவியே. கம்பாநதீஸ்வரியே ஏ கம்பன் துணைவியே, கம்பாநதீஸ்வரியே, ஏ கம்பன் துணைவியே, ஏலவார் குழலியே, இசையரசி நீ என்பேன். ஏலவார் குழலியே, இசையரசி நீ என்பேன். அம்மா என்றழைத்து விட்டால் அன்புடனே ஓடி வந்து என்னடா கண்மணியே என்று தேவி கேட்டிடுவாள். அம்மா என்றழைத்து விட்டாள். கலையரசி பொன்னரசி போற்றிடும் மலையரசி, கலையரசி பொன்னரசி போற்றிடும் மலையரசி, சிலையாக நின்று கொண்டு நிலையாக ஆள்பவளே, சிலையாக நின்று கொண்டு நிலையாக ஆள்பவளே. தலை காவேரி அலைமேல் ஜதி போட்டு வருபவளே, தலை காவேரி அலைமேல் ஜதி போட்டு வருபவளே, செந்தளிர் திருவடியை சேவிக்க ஆசை என்பேன். செந்தளிர் திருவடியை சேவிக்க ஆசை என்பேன். அம்மா என்றழைத்து விட்டால் அன்புடனே ஓடி வந்து என்னடா கண்மணியே என்று தேவி கேட்டிடுவாள். அம்மா என்றழைத்து விட்டாள். தேவி நமோ நமோ, சகல கலாவல்லி நமோ நமோ, நவவித ரூபிணி நமோ நமோ, ராஜீவலோச்சனி நமோ நமோ, நவவித ரூபிணி நமோ நமோ, ராஜீவலோச்சனி நமோ நமோ, சரஸ்வதி தேவி நமோ நமோ, சகல கலாவல்லி நமோ நமோ, சரஸ்வதி தேவி நமோ நமோ, சகல கலாவல்லி நமோ நமோ, வீணாவாணி நமோ நமோ, வீணாவாணி நமோ நமோ, கான நமோ நமோ, கான மனோகரி நமோ நமோ, சரஸ்வதி தேவி நமோ நமோ, சகல கலாவல்லி நமோ நமோ, சரஸ்வதி தேவி நமோ நமோ, சகல கலாவல்லி நமோ நமோ, சகல கலாவல்லி நமோ நமோ, சகல கலாவல்லி நமோ நமோ.
காஞ்சி காமாட்சி தாயே உந்தன் திருவடி சரண் புகுந்தேன், தயை புரிவாய் நீயே. காஞ்சி காமாட்சி தாயே உந்தன் திருவடி சரண் புகுந்தேன், தயை புரிவாய் நீயே. காஞ்சி காமாட்சி தாயே உந்தன் திருவடி சரண் புகுந்தேன், தயை புரிவாய் நீயே. காஞ்சி காமாட்சி தாயே. நாடி வந்துன்னை பண்பாடி நின்றேன் நான், நாடி வந்துன்னை பண்பாடி நின்றேன் நான், நாடி வந்துன்னை பண்பாடி நின்றேன் நான். நலமெல்லாம் நல்குவாய் நாயகியே மாயே, நாடி வந்துன்னை பண்பாடி நின்றேன் நான். நலமெல்லாம் நல்குவாய் நாயகியே மாயே, நலமெல்லாம் நல்குவாய் நாயகியே மாயே. காஞ்சி காமாட்சி தாயே உந்தன் திருவடி சரண் புகுந்தேன், தயை புரிவாய் நீயே. காஞ்சி காமாட்சி தாயே. பாரெல்லாம் புகழ் ஓங்கும் பார்வதியே கச்சி ஏகம்பன் துணைவியே ஏலா குழலியே. பாரெல்லாம் புகழ் ஓங்கும் பார்வதியே கச்சி ஏகம்பன் துணைவியே ஏலா குழலியே. பார்க்கடல் ரங்கனின் தங்கையே மாதா, பார்க்கடல் ரங்கனின் தங்கையே மாதா, பார்க்கடல் ரங்கனின் தங்கையே மாதா, பரமேஸ்வரியே பரம கிருபாகரியே, பார்க்கடல் ரங்கியே பரமேஸ்வரியே பரம கிருபாகரியே. கஞ்சி காமாட்சி தாயே உந்தன் திருவடி சரண் புகுந்தேன், தயை புரிவாய் நீயே.
கைலாசவாசனின் ஹிருதய மனோகரியே மாதா ஜெகன்மாதா, என்னை ரட்சிக்க வேண்டும் ஸ்ரீ மாதா. கண்ணன் சகோதரியே காமாட்சி தேவியே, கண்ணன் சகோதரியே காமாட்சி தேவியே, கைலாசவாசனின் ஹிருதய மனோகரியே, கைலாசவாசனின் ஹிருதய மனோகரியே மாதா ஜெகன்மாதா, என்னை ரட்சிக்க வேண்டும் ஸ்ரீ மாதா. மாதா ஜெகன்மாதா, என்னை ரட்சிக்க வேண்டும் ஸ்ரீ மாதா. ஸ்ரீ சக்கரவாசினி காமாட்சி, ஸ்ரீலலிதாம்பிகை காமாட்சி, ஸ்ரீ சக்கரவாசினி காமாட்சி, ஸ்ரீலலிதாம்பிகை காமாட்சி, கஞ்சி காமாட்சி ஹே காளிகாம்பா, கஞ்சி காமாட்சி ஹே காளிகாம்பா, பஞ்சாட்சர பீடரூபிணியே அம்பா, பஞ்சாட்சர பீடரூபிணியே அம்பா, மாதா ஜெகன்மாதா, என்னை ரட்சிக்க வேண்டும் ஸ்ரீ மாதா. மாதா ஜெகன்மாதா, என்னை ரட்சிக்க வேண்டும் ஸ்ரீ மாதா. கம்பா நதியின் காமாட்சி, அச்சியே கம்பனின் காமாட்சி, ஆதி அந்தமில்லா அர்த்தநாரீஸ்வரன், ஆதி அந்தமில்லா அர்த்தநாரீஸ்வரன், பாதியாய் நின்ற பார்வதியே சக்தி, பாதியாய் நின்ற பார்வதியே சக்தி, மாதா ஜெகன்மாதா, என்னை ரட்சிக்க வேண்டும் ஸ்ரீ மாதா. மாதா ஜெகன்மாதா, என்னை ரட்சிக்க வேண்டும் ஸ்ரீ மாதா. கண்ணன் சகோதரியே காமாட்சி தேவியே, கண்ணன் சகோதரியே காமாட்சி தேவியே, கைலாசவாசனின் ஹிருதய மனோகரியே, கைலாசவாசனின் ஹிருதய மனோகரியே மாதா ஜெகன்மாதா என்னை ரட்சிக்க வேண்டும் ஸ்ரீ மாதா. மாதா ஜெகன்மாதா என்னை ரட்சிக்க வேண்டும் ஸ்ரீ மாதா. என்னை ரட்சிக்க வேண்டும் ஸ்ரீ மாதா. என்னை ரட்சிக்க வேண்டும் ஸ்ரீ மாதா.
பங்காரு காமாட்சி வருவாய் மாயம்மா ஸ்ரீ பங்காரு காமாட்சி வருவாய் மாயம்மா ஸ்ரீ பங்காரு காமாட்சி வருவாய். காஞ்சியிலே நீ காமாட்சியாய், மதுரையிலே நீ மீனாட்சியாய். காஞ்சியிலே நீ காமாட்சியாய், மதுரையிலே நீ மீனாட்சியாய், காசியிலே விசாலாட்சியாய் காட்சி தரும் காமாட்சி அம்மா. காசியிலே விசாலாட்சியாய் காட்சி தரும் காமாட்சி அம்மா. பங்காரு காமாட்சி வருவாய் மாயம்மா ஸ்ரீ பங்காரு காமாட்சி வருவாய். ஜெகத்குரு ஆதி சங்கரர் போற்றும் ஸ்ரீ சக்கர பீட காமாட்சியே. ஜெகத்குரு ஆதி சங்கரர் போற்றும் ஸ்ரீ சக்கர பீட காமாட்சியே. சுக்கிரவாரத்தில் தரிசித்து வந்தோம் சுந்தரியே கண்ணன் சோதரி வருவாய். சுக்கிரவாரத்தில் தரிசித்து வந்தோம் சுந்தரியே கண்ணன் சோதரி வருவாய். பங்காரு காமாட்சி வருவாய் மாயம்மா ஸ்ரீ பங்காரு காமாட்சி வருவாய். பாடி பாடி உன்னை அழைக்கிறேன் தாயே, மோடி செய்யாமல் வருவாய் நீயே. பாடி பாடி உன்னை அழைக்கிறேன் தாயே, மோடி செய்யாமல் வருவாய் நீயே. கோடி கோடி நமஸ்காரங்கள் செய்தேன், ஓடி வந்து நீ அருள் புரிவாயே. கோடி கோடி நமஸ்காரங்கள் செய்தேன், ஓடி வந்து நீ அருள் புரிவாயே. பங்காரு காமாட்சி வருவாய் மாயம்மா ஸ்ரீ பங்காரு காமாட்சி வருவாய். கஜமுகன் கணபதி தாயே வருவாய், கச்சியகம்பனின் தேவியே வருவாய். கஜமுகன் கணபதி தாயே வருவாய், கச்சியகம்பனின் தேவியே வருவாய். தண்டை அதிர்ந்த சிலம்பு முழங்கிட தக தக தகவென ஜொலித்திட வருவாய். தண்டை அதிர்ந்த சிலம்பு முழங்கிட தக தக தகவென ஜொலித்திட வருவாய். பங்காரு காமாட்சி வருவாய் மாயம்மா ஸ்ரீ பங்காரு காமாட்சி வருவாய்.
ஜல் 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 என சலங்கை ஒலிக்க, கல கல கலவென கைவளை குலுங்க. ஜல் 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 என சலங்கை ஒலிக்க, கல கல கலவென கைவளை குலுங்க. பள பள பளவென பட்டாடை மின்ன, குலுங்கி குலுங்கி நீ சிரித்து வருவாய். பள பள பளவென பட்டாடை மின்ன, குலுங்கி குலுங்கி நீ சிரித்து வருவாய். பங்காரு காமாட்சி வருவாய். மாயம்மா ஸ்ரீ பங்காரு காமாட்சி வருவாய். மயம்மா காமாட்சி வருவாய். மயம்மா காமாட்சி வருவாய். மயம்மா காமாட்சி வருவாய்.
கனிவான முகம் கொண்ட காமாட்சியே, உன் கடை கண்ணால் என்னை காண்பாய் சிவசக்தியே. கனிவான முகம் கொண்ட காமாட்சியே, உன் கடை கண்ணால் என்னை காண்பாய் சிவசக்தியே. நீதான் என் துணையே அம்மா, உன் திருவடியே சரணம் அம்மா. நீதான் என் துணையே அம்மா, உன் திருவடியே சரணம் அம்மா. ஞாலமெங்கும் போற்றும் திரு காமாட்சி அம்மா, மெய் ஞானம் எனக்கு தந்தருள்வாய் காமாட்சி அம்மா. இந்த ஞாலமெங்கும் போற்றும் திரு காமாட்சி அம்மா, மெய் ஞானம் எனக்கு தந்தருள்வாய் காமாட்சி அம்மா. கனிவான முகம் கொண்ட காமாட்சியே, உன் கடை கண்ணால் என்னை காண்பாய் சிவசக்தியே. என் தங்கையே காருண்ய ஒளியே, காஞ்சியில் என்றும் உன்னாட்சி. காஞ்சி நகரில் கருணையாய் நின்ற கண்மணி பாலா காமாட்சி. முத்துப்பல் சிரிப்பும் மூக்குத்தி ஜொலிப்பும் முகத்தின் அழகினை கண்டேனே. முத்துப்பல் சிரிப்பும் மூக்குத்தி ஜொலிப்பும் முகத்தின் அழகினை கண்டேனே. முத்து சப்பரத்தில் அமர்ந்து வலம் வரும் முதல்வி சரணம் காமாட்சி. முத்துப்பல் சிரிப்பும் மூக்குத்தி ஜொலிப்பும் முகத்தின் அழகினை கண்டேனே. முத்து சப்பரத்தில் அமர்ந்து வலம் வரும் முதல்வி சரணம் காமாட்சி. காஞ்சி நகரில் கருணையாய் நின்ற கண்மணி பாலா காமாட்சி. கண்ணனின் தங்கையே காருண்ய ஒளியே, காஞ்சியில் என்றும் உன்னாட்சி. காஞ்சி நகரில் கருணையாய் நின்ற கண்மணி பாலா காமாட்சி. கண்ணனின் தங்கையே காருண்ய ஒளியே, காஞ்சியில் என்றும் உன்னாட்சி.
காஞ்சி நகரில் கருணையாய் நின்ற கண்மணி பாலா காமாட்சி. காஞ்சி நகரில் கருணையாய் நின்ற கண்மணி பாலா காமாட்சி. காஞ்சி நகரில் கருணையாய் நின்ற கண்மணி பாலா காமாட்சி. அம்மா என்றழைத்து விட்டால் அன்புடனே ஓடி வந்து என்னடா கண்மணியே என்று தேவி கேட்டிடுவாள். அம்மா என்றழைத்து விட்டால் அன்புடனே ஓடி வந்து என்னடா கண்மணியே என்று தேவி கேட்டிடுவாள். அம்மா என்றழைத்து விட்டாள். பச்சை நிறமேனியளே கையில் கிளி கொண்டவளே, பச்சை நிறமேனியளே கையில் கிளி கொண்டவளே, இச்சையெல்லாம் பூர்த்தி செய்யும் எழிலன் கணபதி தாயே. இச்சையெல்லாம் பூர்த்தி செய்யும் எழிலன் கணபதி தாயே. சிவகாமி நடராஜன் தில்லை அம்பலவாணன், சிவகாமி நடராஜன் தில்லை அம்பலவாணன், சேர்ந்து புரியும் நடனத்தை சேவிக்க ஆசை என்பேன். சேர்ந்து புரியும் நடனத்தை சேவிக்க ஆசை என்பேன். அம்மா என்றழைத்து விட்டால் அன்புடனே ஓடி வந்து என்னடா கண்மணியே என்று தேவி கேட்டிடுவாள். அம்மா என்றழைத்து விட்டாள். ரங்கமன்னார் சோதரியே.
காமாட்சி அம்மன் கோவில் பிரம்மோற்சவத்தில் இன்று வெள்ளிக்கிழமை வெள்ளித்தேரில் ஏறி அம்மன் அழகாக பவனி வரும் அற்புத திருக்காட்சியினை கண்டு நாமெல்லாம் அன்னையின் அருளினை பெற்று கொண்டிருக்கின்றோம். காஞ்சி பெரியவர் அம்பாளின் அருள் அனைவரும் பெற வேண்டி காமாட்சி விருத்தம் திருவாய் மலர்ந்து அருளி பாடியுள்ளார். அதில் அம்பாளை அழகாக வர்ணிக்கவும் செய்துள்ளார்.
10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம், அது பாடகம் தண்டை கொலுசும். பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாத சிலம்பின் ஒளியும். முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும். முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொன் கங்கணம். ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறு காது கொப்பின் அழகும். அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்ல திறமோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அத்திவரதனின் தங்கையானவள் இந்த அழகான காஞ்சியில் மக்களை காக்கும் பொருட்டு, நமக்கெல்லாம் அருள் செய்யும் பொருட்டு இங்கே காஞ்சியிலே சிவரூபத்தையும் அம்பாளின் ரூபத்தையும் ஒருங்கே கொண்டவளாக நமக்கெல்லாம் அருள் பாலித்து வருகின்றாள். மகா பெரியவா தம்முடைய அருளுரையில் மாயைக்கு காரணமான பிரம்மசக்தி அன்னை காமாட்சி என்கிறாள். அவளே ஞானமும் அருள்பவள். அனைத்துக்கும் அவளுடைய கருணைதான் காரணம். மாயைகள் பலவற்றை காமாட்சி நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்த்தினாலும் அவற்றிலிருந்து விடுவிக்கிற கருணையும் அவளிடம் பூரணமாக உள்ளது என்கின்றார்.
வருபவளே செந்தளிர் திருவடியை சேவிக்க ஆசை என்பேன். செந்தளிர் திருவடியை சேவிக்க ஆசை என்பேன். அம்மா என்றழைத்து விட்டால் அன்புடனே ஓடி வந்து என்னடா கண்மணியே என்று தேவி கேட்டிடுவாள். அம்மா என்றழைத்து விட்டாள். ஆட்சி உன் அழகை கண்டு களித்தோம் அம்மா, காமாட்சி உன் அழகை கண்டு களித்தோம் அம்மா. சுக்கிரவாரத்தில் கஞ்சி காமாட்சி உன் அழகை கண்டு களித்தோம் அம்மா. சந்தன காப்பில் சாந்தமாய் விளங்கும் சங்கரி காமாட்சி, சந்தன காப்பில் சாந்தமாய் விளங்கும் சங்கரி காமாட்சி. பெருங்கருணை விழியும் புன்சிரிப்பும் கொண்ட கௌரி காமாட்சி, பெருங்கருணை விழியும் புன்சிரிப்பும் கொண்ட கௌரி காமாட்சி.
ஈஸ்வரியே ஜெகதீஸ்வரியே பரமேஸ்வரியே காமாட்சியே, ஈஸ்வரியே ஜெகதீஸ்வரியே பரமேஸ்வரியே காமாட்சியே அம்மா. காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. சுக்கிரவாரத்தில் கஞ்சி காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. காது குண்டலம் வைரமூக்குத்தி நத்து புலாக்கூடன், காது குண்டலம் வைரமூக்குத்தி நத்து புலாக்கூடன், பசுமஞ்சள் குங்குமம் சந்திர பிறையும் முத்து கொண்டையுடன், பசுமஞ்சள் குங்குமம் சந்திர பிறையும் முத்து கொண்டையுடன், நெற்றி சுட்டி ராக்குடியும் பொன் குஞ்சம் பூச்சடையுடனும், நெற்றி சுட்டி ராக்குடியும் பொன் குஞ்சம் பூச்சடையுடனும் அம்மா. காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. சுக்கிரவாரத்தில் கஞ்சி காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. பட்டு பிதாம்பரம் பச்சை பதக்கம் பவளஹாரத்துடன், பட்டு பீதாம்பரம் பச்சை பதக்கம் பவளஹாரத்துடன், நவரத்தினம் பதித்த வளையல்கள் அணிந்த கையில் கரும்புடன், நவரத்தினம் பதித்த வளையல்கள் அணிந்த கையில் கரும்புடன், ஒட்டியானம் கால் தண்டை பாத சிலம்பு மெட்டியுடன், ஒட்டியானம் கால் தண்டை பாத சிலம்பு மெட்டியுடன் அம்மா. காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. சுக்கிரவாரத்தில் கஞ்சி காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. சரஸ்வதி லக்ஷ்மி இருவருடன் காட்சி தந்திடும் காமாட்சி, சரஸ்வதி லக்ஷ்மி இருவருடன் காட்சி தந்திடும் காமாட்சி, தங்க தேரில் அமர்ந்து பவனி வந்திடும் தங்க காமாட்சி, தங்க தேரில் அமர்ந்து பவனி வந்திடும் தங்க காமாட்சி, மல்லி முல்லை ஜாதியினால் மாலைகள் சூடிய காமாட்சி, மல்லி முல்லை ஜாதியினால் மாலைகள் சூடிய காமாட்சி அம்மா. காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. சுக்கிரவாரத்தில் காஞ்சி காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. நீலமேக சியாமளவண்ணன் தங்கைய காமாட்சி, நீலமேக சியாமளவண்ணன் தங்கைய காமாட்சி, கச்சி ஏகம்பன் துணைவிய ஏலவர் குழலிய இனிய காமாட்சி, கச்சி ஏகம்பன் துணைவிய ஏலவர் குழலிய இனிய காமாட்சி. அருள் புரிவாய் நலம் தருவாய் அன்னையே எங்கள் காமாட்சி, அருள் புரிவாய் நலம் தருவாய் அன்னையே எங்கள் காமாட்சி. அம்மா காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா. சுக்கிரவாரத்தில் காஞ்சி காமாட்சி உன்னழகை கண்டு களித்தோம் அம்மா.